காசு குடுக்காம உள்ள போடாதே டேய் ரவுண்டா 20 போடு சொல்லு உடன்காவதா இது அது 15 ரூபா தாற எண்ணரு ஆ வாங்கிட்டு நாளைக்கு வண்டியை கொண்டு வர சொல்லு இல்ல ஏல நீ வேற நம்ம வேற வேற யாரும் இருந்தேன்னா உயிரா போக போது انا பெரிய 50 லட்சத்துக்கு வண்டி வாங்குறானோலாம் இல்ல நமக்கு மாசம் எவ்வளவு கொடுக்கணும்னு தெரியாது உனக்கு ஹலோ என்னடா ஆச்சு ஆ என்னாச்சு என்ன ஹலோ சார் என்னலாச்சு அது அந்த வண்டி ஆமா ஆமா அது 12 தான் கடக்கட்டும் அப்படினுட்டு போய்டான் என்ன எப்படி இங்க வந்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு போவானா ஆ பேப்பர் யாண்ட கேட்டான் நான் கொடுத்தேன் ரிசீஸ் ஐட்டனா இல்ல அப்படினே அந்தல போட்டோ எடுத்து அந்தல போய்டான் என்ன போய் என்ன செய்ய போறானா அது தெரியல ஆ ஆட்டோ ஆர்டர் வைந்துட்டோம் சரிதானே ஆட்டோ ஆர்டர் வாங்கிட்டு வண்டிய கொண்டு வர சொல்லு தெரியல சார் நான் தான் நான் இல்ல அப்புறம் நான் தானே ஏன்னா நீங்க நான் சொன்னேன் நீங்க கேட்கல நீ உங்க பாடு நீங்க நீங்களே டைரக்டா நீங்களே பேசு நீங்களே முடிச்சுக்கிட்ட என்ன பெரிய இவன் நினைப்பில் அழகிதானா இல்ல எது என்ன பழக்கங்கிற என்னடா நான் சொல்லிட்டேன் சார் அவர்கிட்ட முன்னாடி வச்சு பேசியாச்சு அப்புறம் எசைக்க போனோம் சரிண்ணா ஏதாட்டும் பாத்துட்டு செஞ்சு குடுங்கண்ணா செஞ்சு கொடுங்க சார் எசைக்க போனோம்னு சொன்னாப்ல ஆமா அதுக்கே முடியாம இது பண்ணிட்டு இருந்தோம்னா அப்ப நாப்பது லட்சம் வண்டி வாங்குறான் என்ன பெரிய இதா பண்றான் பதினஞ்சு ரூபா தாரண்ணரு ஆஹ் அத வாங்கிட்டு நாளைக்கு வண்டிய கொண்டு வர சொல்லு சரியா போட்டு தரேன்

எனக்கும் <messive> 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 கேல முப்பது நாற்பது லட்சம் வாங்குவான் இது லேட் பீஸ் மட்டும் நாலு லட்சம் கட்டுவான் நம்ம கொடுத்தா மாசம் மாசம் எப்படிதான் கொடுப்பேன் இவன மாதிரி பத்து பேர் நீ சரி நீ விட்டுட்ட அது ரைட்டு ஓகேங்களா நீ இப்ப எனக்கு வேணும்னா உன்கிட்ட நான் வண்டியை எது போய் கேட்க முடியுமோ

அப்பட விட்டு எல்லாம் வாங்கிட்டு கையில குடு அப்பதான் வாங்கிட்டு வாங்கிட்டு வா நான் சொன்னதான் குடு இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு சொல்லி யாரு சொன்னாலும் அவருக்கே தெரியும் சொல்ல பிரியா இசைக்கப்படுங்க அதான் சொன்னோம்ல அது இத்தனை பேர் வந்தா எப்படி பண்ணுவோம்னு தெரியாம இருக்கும் நான் இருக்கு போய் பண்ணுவீன் இதே சின்ன விலை பிரபாகரன் எவ்வளவு கேட்பான் தெரியுமா ஐம்பது ரூபாய்க்குள்ள பண்ணவே மாட்டான் அவன் அவன் இந்த மாதிரி பேச மாட்டான் வச்சிருங்க வச்சிருக்கேன்ட்டு முடிச்சுக்கிட்டான் போயிட்டே இருப்பான் தெரியுமா உனக்கு